வணக்கம் நண்பர்களே, இது என்ன பூன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், இது என்ன பூன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நானும் என்னுடைய நண்பரும் செங்காட்டங்குடி கோவிலுக்கு திருவிழாக்காக போயிட்டு இருந்தாங்க பைக்கில். அப்போ பைபாஸில் இந்த செடி இருந்துச்சு. இந்த இலைகளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன் இது என்ன செடின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் இந்த செடியை, அதனால் எனக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருச்சுங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இலைகளில் இட்லி கட்டி கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு இலைங்க இது. என்னுடைய நண்பர்கிட்ட அங்கே நிற்க சொல்லி இந்த பூவை நாங்கள் கொஞ்சம் பறித்தோம். இந்த பூ சுவாமிக்கு வந்து வழிபாட்டுக்கு வைக்கலாம் அப்படின்றதுனால என்னுடைய நண்பர் அதை வந்து பறிச்சுக்கிட்டு இருந்தார். நாங்கள் போன சிவன் கோயிலில் இந்த பூக்களை சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. சரிங்க, வாங்க இந்த பூ என்ன பூன்னு சொல்கிறேன். இது வந்து மந்தாரை பூங்க, சிவப்பு மந்தாரை பூ. மந்தாரையிலே பார்த்தீங்கன்னா 2-3 ரகங்கள் இருக்குது. அதில் இது வந்து சிவப்பு மந்தாரை, இந்த பக்கம் இருக்கிறது வெள்ளை கொழுக்கட்டை மந்தாரை, இன்னொன்று வெள்ளை மந்தாரை ஒன்று இருக்குங்க. முன்னெல்லாம் மந்தாரை இலைகளின் தேவைகள் அதிகமாக இருந்துச்சு, இப்போ ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.